ஹலோ, வாழ்க வளமுடன். Welcome to mini vlog series. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா மார்னிங் ஒரு ஷூட் இருந்தது. எஸ், ஜீ தமிழோட சிங்கிள் பசங்களுக்கான பேரிங் அப் சீன் தான் இது. ஸோ அதுக்காக ஏவி ஷூட் பண்ணதுக்காக வேண்டி நாங்கள் ஒரு தாம்பரத்தில் இருக்க ஒரு கோயிலுக்கு போயிருந்தோம். துர்கை அம்மன் கோயில் நினைக்கிறேன். ஸோ அங்கே அப்படியே ஷூட்டிங் நடந்துட்டு இருந்துச்சு. ஒரு 3 hours, 3.5 hours shoot நடந்துச்சு. ரொம்ப வித்தியாசமாக இருந்தது. ஐ மீன், அந்த மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணும்போது நம்மளுக்கு தெரியும்ல, ஒரு ஷூட்டிங் அனுபவம் எப்படி இருக்கும் அப்படின்றத அப்படியே ஒரு vlog-ஆ பண்ணலாம் அப்படின்னு நினச்சி தான் அப்படியே பண்ணிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் முடிஞ்சதுக்கப்புறமா நான் இளநீர் குடித்தேன். மார்னிங் யூஸ்வலாக நான் வந்து டயட்டுக்கு வந்து இளநீர் எடுத்துப்பேன். அதுக்கப்புறம் என் பக்கத்தில் வந்து ஆர்டிஸ்ட் வந்து ஷில்பா வந்திருந்தாங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக இட்லி, தோசை, சட்னி, சாம்பார் எல்லாம் வந்து ஹோட்டல்லேருந்து வந்துருந்துச்சு. சாப்பிட்டுட்டு செம்மையாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம் ரெண்டு பேரும். அவ்வளோதான், அப்படியே முடிஞ்சிது. ஸோ கண்டிப்பாக வந்து ஜீ தமிழில் வந்து சிங்கிள் பசங்க ஷோ கண்டிப்பாக பார்த்துருப்பீள். கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். அண்டு நீங்கள் நல்லா ஆதரவு கொடுப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். ஸோ இதுதான் வந்து என்னோடய ஃபஸ்ட்டு ரியாலிட்டி ஷோ நான் பண்ணிகிட்டு இருக்கிறது. அண்ட் டிவியில் வரும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஒரு காலத்தில் ஜீ தமிழில் வந்து ஒர்க் பண்ணணும்னு சொல்லிட்டு எழுதி போகிற நாட்கள்லாம் உண்டு. அன்றைக்கெல்லாம் எனக்கு கிடைக்கல. பட் இன்றைக்கி வந்து கடவுள் அந்த வாய்ப்பை எனக்கு அமைச்சு கொடுத்துருக்காரு. இது மூலியமாக நான் என்னுடைய எக்ஸலன்ஸை காட்டணும்னு நினைக்கிறேன். அடுத்த ப்ளாகில் சந்திக்கிறேன். பாய்.